வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, கீரையெல்லாம் வளர்ந்து வந்திருக்கும், சரி பறிச்சுட்டு அதே அப்படியே வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் அரபியோட தோட்டத்துக்கு கிளம்புனோம். கீரை சின்ன சின்ன செடியாக முளைச்சி வந்திருந்த சமயத்தில் நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நல்லா வளர்ந்த பிறகு போய் அறுவடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டைமும் வந்துருச்சு. அடிக்கிற வெயில்லையும் இவர் வந்து காலையிலையும் சாயந்தரமும் தொடர்ந்து தண்ணி கட்டுறதுனால தான் இந்த அளவுக்கு கீரை தலை தலைன்னு வந்து பட்டு போகாமல், ஈவன் வாடி கூட போகாமல் இருக்குது. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஆர்கானிக் கீரை. இந்த வெயிலுக்கு மல்லித்தழை மட்டும்தான் வளர்ந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். இந்த சிகப்பு தண்டு கீரை, பச்சை தண்டு கீரை, பாலக்கீரை இது மூணும் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு இருக்குன்னு கீரையெல்லாம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தா மணி 8 துபாயில். அவ்வளோ வெயில் கொளுத்துது. அங்கங்கே இருந்த சிகப்பு தண்டுக்கீரையை நான் பறிச்சிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டுக்கு போன உடனே கீரை கூட்டு செஞ்சிடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.